ஆலங்குளத்தில் B K P சலோனா பிரியாணி செம்ம டேஸ்ட்டு, சிக்கன் பீஸை அள்ளி வைக்கிறாங்க. ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டையை சேர்ந்தவர் முருகன். கடந்த சில வருடங்களாக சிறு வியாபாரம் செய்து வந்த இவர் புதிய முயற்சியாக பிரியாணி கடை திறந்திருக்காரு. ஆலங்குளம் தென்காசி சாலை பழைய இபி ஆபீஸ் பக்கத்தில் இந்த பிரியாணி கடை இருக்குது. B K P சலோனா பிரியாணி தனது மகன் மகள் பெயரான பவானி, கிஷோர்குமார், பாக்கியவதி பெயரில் B K P என்று இந்த பிரியாணி கடைக்கு பெயர் வச்சிருக்காரு. ஆலங்குளத்தில் நிறைய பிரியாணி கடை இருக்குது. ஆனால் இந்த B K P சலோனா பிரியாணி கடையில் என்ன இருக்குது நீங்கள் யோசிக்கலாம். இந்த கடைக்கு ஓனர் முருகன், பிரியாணி மாஸ்டரும் இவர் தான். பிரியாணியில் அஜினமோட்டோ கிடையாது. வீட்டு சுவையில் தினமும் பிரியாணியை அவரே தயாரித்து கொடுக்காரு. இவருக்கு உறுதுணையாக இவரது மனைவி குணசுந்தரியும் தேவையான உதவிகளை செய்து வர்றாங்க. இந்த புதிய பிரியாணி கடையை குருவன்கோட்டையைச் சேர்ந்த முருகனின் தந்தை ராமசாமி, தாய் லிங்கம்மாள் தான் திறந்து வச்சாங்க. பெற்றோரின் ஆசையுடன் B K P சலோனா பிரியாணி நேற்று முதல் ஆலங்குளத்தில் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. பிரியாணி சாப்பிட கடைக்கு போனால் பிரியாணியை அள்ளி வைக்கிறாங்க. சிக்கன் பீஸ் கேட்கவே வேண்டாம், அதுவும் பிரியாணியில் அதிகமாக இருக்குது. அஞ்சு பேர் முதல் எட்டு பேர் சாப்பிடக்கூடிய ஃபேமிலி பேக் பக்கெட் பிரியாணியும் இங்கு வாங்கிக்கலாம். பிரியாணியுடன் தினமும் ஒரு ஸ்வீட் மற்றொரு சிறப்பு அம்சம். நண்பர்களே, உங்கள் வீட்டில் விசேஷமாக நண்பர்களுடன் குடும்பத்துடன் பிரியாணி சாப்பிட ஆசைப்படுறீங்களா? இந்த பிரியாணி கடைக்கு நம்பி போகலாம். வாடிக்கையாளர்களை உபசரிப்பது மிகவும் சிறப்பாக இருக்குது. ஆலங்குளத்தில் வீட்டு சுவையில் தயார் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான பிரியாணி கடை அப்படின்னா B K P சலோனா சலோனா தான். மனநிறைவோடு பிரியாணி சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். போய் சாப்பிட்டு பாருங்கள்.